கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், நம்ம பார்த்தீங்கன்னா நாம பேசுகிற வார்த்தைகளினால, நம்ம குடும்பங்களில நாம சொல்லுகிற காரியங்களினால என்ன நன்மைகளை கண்டடைகிறோம்? நம்ம குடும்பத்தை கூட நம்மளால் சேர்க்க முடியல. ஆனா வேதத்துல பாருங்க, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 41வது வசனத்துல, அவருடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அப்போ அவனுடைய வார்த்தை அவ்வளவு சந்தோஷமானதா இருந்திருக்கு, கேட்கிற ஜனங்களுக்கு ஆனந்தமா இருந்திருக்குது. அப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன ஜெபிக்கணும்னு பாத்தீங்கன்னா, என்ன கேட்டுக்கொள்ளணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளுக்கு அர்த்தம் இருக்கணும், அது கிரியை செய்யணும், அது அநேகருக்கு ஆசீர்வாதமானதாய் மாறணும். 3000 பேர் ஞானஸ்நானம் எடுக்கும்படியாய் அவனுடைய வார்த்தைகள் இருந்ததாம், சந்தோஷமானதா இருந்ததாம். அப்ப நம்மளுடைய வார்த்தைகளிலும் அந்த வல்லமையை தரும்படியாய் ஆண்டவரிடத்துல கேட்கணும். நாம பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை ஏதாவது தப்பா பேசிடுவோம், அதனால பெரிய தகராறுகளும் பிரிவினைகளும் சண்டைகளும் தற்கொலைகளும் அதெல்லாம் நம்ம நாவல இல்லாதபடிக்கு நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் ஆசீர்வாதமும் வல்லமையும் உண்டாகணும். அந்த வார்த்தைகள் மற்றவர்களை சந்தோஷிப்பிக்கிறதா இருக்கணும். அதுல அநேகர் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுகிறவர்களா இருக்கணும். யாராவது ஒரு நாள் என்னைக்காச்சும் நம்மள ஒரு மோசமான வார்த்தை சொல்லியிருப்பாங்க, நம்மளால மறக்கவே முடியாம போயிடும். அது போல அல்லாமல் அநேகரை உயிர்ப்பிக்கிற, அநேகரை ஆசிர்வதிக்கிற, நேசிக்கிற வார்த்தை நம்ம வாயில கிடைக்கணும். அது நமக்கு பிரயோஜனமா இருக்கணும். 3000 பேர் பண்டகசாலையில சேர்க்கப்பட்டப்போ பரலோகமும் தேவனும் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அப்ப நம்ம காரியங்களால, நாம செய்கிற வார்த்தைகளினாலே, நம்ம வல்லமை, தேவன் கொடுக்கிற வல்லமையை நம்ம பயன்படுத்தி தேவனுடைய களஞ்சியத்துல ஜனங்களை சேர்க்கிறவர்களாய் நம்ம மாறணும். அதுதான் நமக்கும் பரலோகத்துக்கும் ஆசீர்வாதம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.